எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த மாதிரி சுகம் கிடைக்குமா?
தம்பி வயக்காட்டில் சாப்பிட்றதுக்கு இது மாதிரி ஈடாகவே தம்பி. எவ்வளவு பெரிய ஊடாக இருந்தாலும் எப்படி சாப்பிட்டாலும்
அதான் அதான்.
இந்த எள்ளு துவையலுக்கும் இந்த தக்காளி சாப்பாட்டுக்கும் டேஸ்ட்டு பட்டையை கலப்புது.
ம்.
உள்ளாட்டி தெம்பா பார்க்கலாம்.
எந்த அளவுக்கு சாப்பிட்றியோ அந்த அளவுக்கு பெரிய முட்டி இருக்குது. நீ பாட்டுக்குள்ளே வெட்டி பூச்செடி பூரா வைக்க வேண்டியதுதான்.
ஏன்னா பூச்செடியை வீட்டுக்கிட்ட வச்சா டெய்லியும் பறிப்பாங்கன்னா காட்டில் கொண்டா வச்சா எப்படி பறிக்கிறது?
ம் இங்கே வச்சுட்டு தம்பி நம்ம அந்த வாசத்தை
இங்கே உள்ளவங்களுக்கு
நீங்க வர்றப்ப எல்லாம் பறிச்சுக்கிட்டு வர வேண்டியதான். பெரியத்தா வந்தா பெரியத்த பறிக்க வேண்டியதா, சின்னத்தா வந்தா சின்னத்தை பறிக்க வேண்டியதா, நீங்க வந்தா நீங்க பறிச்சுட்டு வர வேண்டியதா.
இது எதுக்கு தெரியுமா அது? ஏன்னா தலையில் வைக்கிற மாதிரி வந்தால் வாசம் அடிக்கணும்ல வயக்காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு.
வயல்ல வந்து அத்தான்லாம் உரம் வீசிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏன்னா
இப்பெல்லாம் காலையிலே
காலை உணவு
சுட சுட இருக்கு மழைக்கு அதுக்கும்.
இட்லியா தம்பி?
இல்லை இல்லை,
ஆ சோறு தானே?
தக்காளி சாப்பாடு
தக்காளி சாப்பாடு பழைய அதாவது சுண்டை வச்ச மீன் குழம்புக்கும் தக்காளி சாப்பாடுக்கும் அப்படி ஒரு சுவை.
ஆ எப்பா இருக்கிற முடியும் சரி சாப்பிட்டுக்கோ.
பாருங்க,
அதான் அங்கே கறி குழம்பு பட்டக்கிரம்பு வாசம் அடிச்சிச்சே இறக்குறப்பையன்
தக்காளி சாப்பாடு, மீன் குழம்பு,
கொஞ்சம் தண்ணி ஊற்றி தட்டு.
துவையல், புடலங்காய் முட்டைகோசு ரெண்டும் சேர்ந்த பொரியல் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
என்ன இருக்கு ஆவி பறக்குதானே?
ஆவி பறக்கும் தக்காளி சாதம்.
தக்காளி சாதம்.
கரெக்டாக கலப்பலாம்.
எந்த சாப்பாடு வேணும் சாப்பிடலாம் தம்பி. இனிமேல் நான் சாவுள்ள வரைக்கும் இது பொங்கலை சாப்பிட்டு மட்டும் வேலைக்கு ஏற மாட்டேன்.
என்ன பொங்கல்
ஏன்னா சக்கரை பொங்கல் தின்னுட்டு நான் பட்டிருக்கிற அவஸ்தை நேற்று எனக்கு கலக்கி என்னமோ போல ஆயிட்டு
ஏன் என்ன பண்ணுது?
அது வந்து ஒரு மாதிரி வட வடன்னு வந்துருச்சு அத்தானுக்கு.
அது வள வளன்னு நடுக்கிற மாதிரி வந்துச்சுங்கிறேன். கை காலெல்லாம்
பாருங்க, ஆவி பறக்குது தக்காளி சாப்பாடு,
இது? என்ன குழம்பு?
காலெல்லாம் கோண கோண பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சுட்டு கீத்து போடுறப்பெல்லாம் எனக்கு
மீன் குழம்பு.
என்ன மீன்?
விரலாம்
கடல் மீனா?
உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்களே ஊற்றிக்கிங்க.
எதை வேணுமோ ஊற்றுங்க.
அது போட்டு நல்லா இருக்கும் காம்படிஷனு.
அது நமக்கு தர.
மொய்த்து
கொஞ்சம் சாப்பிட்டு பாரு நீ.
வா
மொய்த்து நீ சாப்பிட உட்காந்து வா.
தம்பி, உரம் வச்சுனத்துக்கு அதுக்கும் அல்ல முள்ளைய சோத்த சூடு.
ம் ம் நல்லா.
டே முடியாங்கப்பா.
நான் மழை வர மாதிரி இருந்துச்சு, வண்டியிலே உட்காந்து சாப்பிட்டேன் காருக்குள்ளேயே.
ஆமாம் ஆமாம், வீட்டுக்காரவங்க நேரமாக சாப்பிட்டுட்டாங்க. இப்போ அத்தானா வந்து இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஏன்னா
ம்
ஒரு மழை வந்துட்டு போயிட்டுங்க.
எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த மாதிரி சுகம் கிடைக்குமா?
தம்பி வயக்காட்டில் சாப்பிட்றதுக்கு இது மாதிரி ஈடாகவே தம்பி. எவ்வளவு பெரிய ஊடாக இருந்தாலும் எப்படி சாப்பிட்டாலும்
அதான் அதான் அப்படின்னு என்ன?
வயசான ஆளுவெல்லாம் அப்போ எல்லாம் இந்த கோமணத்தை கட்டிக்கிட்டு நாற்று பறிச்சு விட்டு ஏறு ஓட்டி விட்டு வயலில் சேத்துக்குள்ளே காலை தொங்க விட்டுவாங்க அப்படி இறப்பில் ஒரு காலை தொங்க விட்டுட்டு ஒரு காலை மடக்கிட்டு வாளியில் கஞ்சி பச்சை மிளகாய் இருக்கும், அதில் மலை வெங்காயம் இருக்கும்,
ம் ஆமாம் ஆமாம். வெங்காயம்,
பாருங்க,
ரெண்டு தான் இருக்கும்
சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்
இந்த சாப்பாட்டுக்கு இத்தனை ஐட்டம் இருக்குது பாருங்க.
வெங்காயம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு, எள்ளு துவையல், ரெண்டு கலந்த காய்கறி கூட்டு, அது கூட வந்து சுண்டலும் பாருங்க.
சுண்டல் கொஞ்சம் வை.
ஆ இன்னைக்கு எல்லாம் சத்தான உணவு தான்.
ஆமாம்,
மோடிக்கு சாப்பாடு வைங்க.
ம் சாப்பிடு சாப்பிடுவோம்.
இத்தனை நைட்டும் சாப்பிட்றோம்.
எங்கள் ஊர் இது குளமாணிக்க மோடி வந்திருக்கிறாருப்பா, அவர் சாப்பிட போகிறார்.
எல்லாருக்கும் சுண்டல் எல்லாருக்கும் வை, எல்லாருக்கும் கொடு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
அத்தா சுண்டல் எல்லாம் எடுத்துங்க.
எங்க பெரியவன் இல்லையா?
அத்தா சுண்டல்
என்னடா பெரியண்ணா
நல்லா இல்லை
அவனுக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு உட்காந்துட்டான்.
ஆனந்தி, இந்த குண்டு நான் மட்டும் அடிச்சிருக்கேன்.
ம் ம்
டெஸ்டிங் எப்படி பயிற்சி எனக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்களா இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நீ ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களான்னு
இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களும் தீவிரமாக விவசாயத்தில் இறங்கி அவங்களும் வந்து எல்லாரு கூடயும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குண்டு வந்து அவங்க தான் உரம் வீசி இருக்கிறாங்க. இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம பயிர் கொஞ்சம் வளர்ந்தது தானே.
பார்த்தா தெரியும் எங்கே அதிகமாக மண்டி இருக்குது.
பச்சை கொடுத்தாதான் தெரியும். உட்கார உட்கார.
நான் தான் அந்த அண்ணனும் வந்திருக்கிறாங்கன்னு சேர்த்து தான் அரிசி நிறைய போட்டு வடிச்சு. அவங்க வரலைங்களா தான்?
ஏன்னோ குழம்பு ஊற்றுனா நீ கொஞ்சம் ஊற்றி தின்னு பாரு எப்படி இருக்குன்னு.
நாற்று பறிக்க போயிட்டாரு அவரு.
ஆ
ஒரு துளி ஊற்றி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு டேஸ்ட். அந்த ரெண்டுக்கும் காம்பினேஷன் அப்போ தான் தெரியும்.
ஆவி பறக்குதுங்க தான்.
ம்
ஏன்னோ நீ கொஞ்சம் போட்டுக்கண்ணா, ஒரு துளி போட்டுக்க எப்படி இருக்குன்னு அப்போ தான் நீ தெரிஞ்சுக்கலாம்.
வேலைபுரத்தில் இந்த வெல்டிங் மட்டும் வச்சிருக்கானா மாறி விட்டு அவன் இப்போ களை விட்டு பங்கு பிடிச்சிருக்கான், இம்ம கொஞ்சம் விட்டு பங்கு.
ம்
அது வீசினது இழந்து போச்சு. ரொட்டேட் அடித்து வீசினது தண்ணி கொண்டு
ம்
எள்ளு துவையல் நல்லா இருக்குதுங்களா?
ம்
உங்களுக்கு எள்ளு துவையல் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கொஞ்சம் கூட சேர்த்து அரைச்சிட்டு வந்தோம். செடி பூச்செடியெல்லாம் அவங்க வாங்கிட்டு வந்துருக்குறோம். அதை கொஞ்சம் நடணும். அதுக்காக தான் சாப்பாடு எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இந்த செடியெல்லாம் நட்டி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு வந்திருக்கோம்.
மறந்துட்டேன். பில்லர் வச்சுட்டு வர சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
நான் இந்த இதில் கொஞ்சம் பிள்ளை இருக்கும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். லேட்டாகவும் மறந்துட்டு வந்துட்டேன்.
எல்லாம் அறுத்துக்கிட்டு பிறகு இந்த செடி தான் கிடக்கு.
இந்த எள்ளு துவையலுக்கும் இந்த தக்காளி சாப்பாட்டுக்கும் டேஸ்ட்டு பட்டையை கலப்புது.
ம் என்ன செரிமானம் லேட்டாகும் கொஞ்சம். வெறும் ஆயில் தானே உள்ள, வெறும் நல்ல எண்ணெய்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சுத்தமான நல்லெண்ணெய்.
எது எது
எள்ளு
எள்ளு துவையல்
இல்லை துவையல் சீக்கிரம் நைட்டே
எள்ளு துவையலா
வா வெறும் அதான் அதான் சரிம்மா சீக்கிரம் செரிக்காது.
சாப்பிட்டு படுக்கக்கூடாது தம்பி, சீக்கிரம் செரிக்காது.
வெறும் ஆயில் தானே உனக்கு நல்லெண்ணெய்.
பூண்டு நிறையா வச்சுருக்கோம்.
நான் நைட்டில் மட்டும் துவையல் அதிகமாக எள்ளு துவையல் சாப்பிட்டு படுத்தோம்னா கொஞ்சம் சீக்கிரம் செரிக்காது.
பகல்லே அப்படி தான் வேலை செய்யலைன்னு வச்சுக்க, இது சாப்பிட்டு அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிட்டுக்கணும். இந்த மகிதே என்னடா கவனிக்க மாட்டேறியாடா? அடி வெளுத்து ஓட்டுறானப்பா.
மோடி ஓட்டுறான் வெளுத்து. ஏன்னா பொண்ணு அங்கே உள்ள விட்டுட்டு வந்துட்டான்.
தான் இந்த மீன் குழம்புக்கும் தக்காளி சாப்பாட்டுக்கும் டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க தான்.
எப்படி இருக்குது மீன் குழம்புக்கும் தக்காளி சாப்பாடுக்கும்?
டேஸ்ட்
ஏன்னா
அருமையாக இருக்கு.
அற்புதமாக இருக்கு.
எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்குது.
மீன் குழம்புக்கு வந்து வெள்ளை சாப்பாட்டுக்கு தான் டேஸ்ட்டு நல்ல சுவை தெரியும்.
ஏன் இதுக்கும் நல்லா இருக்குங்க.
இது வந்து நம்ம கறி பட்டை வகையெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம்ல ஆனந்தி, இதில் வந்து நம்ம கறி குழம்பு மாதிரி இதில் பட்டை வகை போட்டு தாளிச்சிருக்கோம்ல, இது வேற அது வேற இல்லை.
புளி கொஞ்சம் அதிகமாக தெரியும். இந்த இது தக்காளி சாதம்ல
உனக்கு ரெண்டு காம்பினேஷன் நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு அதை விட இதில் இதுதான் பிடிக்கும் எங்களுக்கு.
ம் இது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அப்பையிலேருந்து கருவாடு மீன்.
நமக்கு தான் கருவாடு சொன்ன முடியாது.
இந்த ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தா பால்வாடிக்கெல்லாம் போனோம்னாக்கா வீட்டிலேருந்து குழம்பு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அந்த டீச்சர்லாம். இந்த பருப்பு சாப்பாடு கூட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சாப்பாட்டில் வந்து இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கும் இது மாதிரி கமாண்டில் பார்த்துட்டு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
மோடி எப்படி இருக்கு? மோடி ஓடி மாதிரி இருக்கா? எப்படி நல்லா இருக்கா?
இன்னைக்கு நம்ம வீட்டு மீன்.
ம்
என்ன என்ன மறுநாள் சல்வாத்துக்கு கொண்டு போகிறப்ப சொன்ன மறந்துட்டியா?
இங்கே போனீங்க காலைல வாங்க.
ஆ ஆ
சல்வாத்துக்கு சொன்னாமா?
நீ போனீங்கன்னா காலைல இல்லைன்னா அவன் மாமியார் சுற்றி அதனால
நான் இல்லை, நான்
இல்லை, அன்னைக்கு சொன்னேன்னா மறுநாள் போகணும்.
அது அத்தோட சரி. மறுநாள் தான் இது ஆயுத பூஜை வீட்டில்.
ஆமாம், சாப்பாடு.
ம் சாப்பாடு போட்டுங்க.
ஆயுத பூஜை இல்லை, அம்மாசை.
மோடி சுண்டல்,
என்ன நீ வேற மோடி மோடிங்காதானே, அது வேற நம்ம நரேந்திர மோடின்னு வச்சுக்குவாங்க சில பேர்.
என்ன அவங்க பேரை வச்சிருக்கிறாங்கன்னு நினைச்சுக்க போறாங்க.
மோகித்து சுண்டல் வேணுமா?
மோகித்தை தான் மோடிங்கிறாங்க.
சின்ன பிள்ளைனால பாசமாக கூப்பிடுறது,
ஆமாம் ஆமாம். ஓ, மோடி மாதிரி சட்டாக போட்டிருக்காருண்ணே.
பாசமாக கூப்பிட்றதானே ஏதாவது பட்ட பேர் வச்சு.
சரி, இப்போ இதுல முட்டைக்கோசும் இப்போ ஏதோ பொல்லங்காவும் போட்டா நல்லா இருக்குதுங்களா?
ம் ரெண்டுக்கும் கலர் காம்பினேஷன் ஒன்றுமே தெரியலையே.
அது நல்லா இருக்கும்.
கத்திரிக்காய் போட்டிருப்பேன், அத்தாவும் சாப்பிட மாட்டாங்க. வாழைக்காவும் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் குழஞ்சி போயிடும். அதனால இது ரெண்டு காய்கறி போட்டுட்டு.
இல்லை, அன்றைக்கி அம்மா சொல்லி செஞ்சதில் போட்டு அனைத்து காய்கறியும் போட்டு, ஏன்னா நல்லா இருந்துச்சுல,
ம்
அது நல்லா தான் இருந்துச்சு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு.
நல்லா இருந்துச்சு. அனைத்து காய்கறியும் போட்டு
அது கத்திரிக்காய் வேணா கத்திரிக்காய், கொத்தரங்காய், பீக்கங்காய், இது பொல்லங்காய், உருளைக்கிழங்கு.
கொத்தரங்காய்.
பீக்கங்காய் இருக்கணும், சூப்பராக இருக்கும்.
ம் தெம்பா சாப்பிட்டுட்டு அத்தாலாம் உரம் வீச போகிறாங்க. எனக்கு கொஞ்சம் கொல்லையில் வேலை இருக்குது. என்ன வேலை செய்கிறங்கிறத பார்க்கலாம்.
தெம்பா சாப்பிடு, ஃபுல்லாக பார்க்க தெம்பா பார்க்கலாம். முள்ளாட்டி தெம்பா பார்க்கலாம்.
எந்த அளவுக்கு சாப்பிட்றியா அந்த அளவுக்கு பெரிய முட்டி இருக்குது. நீ பாட்டுக்குள்ளே வெட்டி பூச்செடி பூரா வைக்க வேண்டியதுதான்.
ம்
ஏன்னா பூச்செடியை வீட்டுக்கிட்ட வச்சா டெய்லியும் பறிப்பாங்கன்னா காட்டில் கொண்டா வச்சா எப்படி பறிக்கிறது?
ம் இங்கே வச்சுட்டு தம்பி நம்ம அந்த வாசத்தை
இங்கே உள்ளவங்களுக்கு
நீங்க வர்றப்ப எல்லாம் பறிச்சுக்கிட்டு வர வேண்டியதான். பெரியத்தா வந்தா பெரியத்தா பறிக்க வேண்டியதா, சின்னத்தா வந்தா சின்னத்தா பறிக்க வேண்டியதா, நீங்க வந்தா நீங்க பறிச்சுட்டு வர வேண்டியதா.
இது எதுக்கு தெரியுமா அது? ஏன்னா தலையில் வைக்கிற மாதிரி வந்தால் வாசம் அடிக்கணும் நல்லா வயக்காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு.
என்ன மோகித்து பூச்செடி வாசம் வருமா பூத்தா?
ஆடு மாடு தொல்லை தாங்க முடியல வீட்டுல எல்லாம். இங்கே ஏன்னா வேலி வச்சுடுவோமா, அதனால இங்கே வச்சோம்னாக்கா நம்ம அப்பப்போ தேவைப்படுறப்போ வந்து பறிச்சுக்கலாம். சாமிக்கும் பறிச்சு வச்சுக்கலாம். பக்கத்துல கோயிலும் இருக்குல்ல.
தம்பி வந்து தூர்னிச்சு போயிட்டு மழை அப்படி
அதான் எதிர்பார்க்குறேன்.
என்ன ஒருத்தெல்லாம் ஒண்ணுமே காணுமேங்க.
எங்க வயலில்
ஆ,
இந்தாங்க வீசுனது தண்ணி இல்லாத பங்கல் வீசுனதெல்லாம் ஒண்ணுமே ஒருத்த காணுமே இப்படி.
போட்டதா?
கரைஞ்சிருக்கும்.
தான்.
அவங்க யாரோ பொறுக்கிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
அந்த வார்த்தையெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா பொறுக்கிட்ட.
இல்ல தண்ணி இல்ல இல்ல உரம் அதான்
ஈரத்தில் யூரியா வீசி விட்டு தரையில் வீசினாலும் கிடக்காது, அது இலை ஓடிடும்.
இழுத்துடும். சாப்பாடு போட்டுங்க.